Om Shri Sairam. My humble pranams at the divine lotus feet of living and loving Bhagwan Sri Sathya Sai Baba. என் பேர் Sai Pooja, Kanchipuram North district youth coordinator. என்னோட ஃபேமிலி பிஸ்னஸில் நான் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பார்த்துக்கிறேன். ஓம் ஸ்ரீ சாய் சர்வ ரோக நிவாரிணே நமக, the one who removes all kinds of diseases. இந்த அஷ்டோத்திரம் சொல்கிறச்ச எனக்கு ஞாபகம் வரதெல்லாம் எப்படி சுவாமி என் லைஃப்பை மாற்றி சேவ் பண்ணி கொடுத்துருக்காருன்னு தான் சாய்ராம் ஞாபகம் வருது. அந்த experience ஐ நான் உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ண விரும்பிக்கிறேன். ஒரு 15 இயர்ஸ் பேக் நான் வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். அப்போதான் ஃபஸ்ட் டைம் என்னோட தூக்கத்தில் எபிலெப்சி, தமிழில் வந்து வலிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இங்கிலீஷில் சீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னோட தூக்கத்தில் வந்தது. நான் எழுந்து பார்க்குற போது நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அப்போ வந்து டாக்டர் வந்து வந்தாங்க. அங்கே வந்து சில 2-3 ஸ்கேன்ஸ் எடுத்தாங்க, MRI scan, CT scan, அப்புறம் ஒரு 2-3 பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்து பார்த்ததுல என்ன தெரிஞ்சதுன்னா, எனக்கு வந்து எபிலெப்சி வந்தோட ரீசன் என்னன்னா நர்வஸ் வீக்னஸ், அதுக்கப்புறம் அப்நார்மலிட்டி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த அப்நார்மல் வேர்ட் கேட்ட உடனே எங்கள் அம்மா அப்பா வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. யாருக்கா இருந்தாலும் உடஞ்சி போக தான் செய்வாங்க. அம்மா இந்த பக்கம் அழுகுறாங்க, அப்பா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. எனக்கு என்ன நடக்கிறதுனே தெரியல. பட் நான் எல்லாமே கேட்குறேன். அப்புறம் வந்து டாக்டர் சொன்னாங்க, இதுக்கு வந்து க்யூர் பண்ண முடியுமா எங்களால் சொல்ல முடியாது, பட் போகிற போக்கில் பார்த்தா இதை வந்து டேப்லெட்ஸ் மூலியமாக தான் வந்து நம்ம வந்து கம்மி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இந்த டேப்லெட்ஸ் என்ன, அதுக்கு வந்து விசாரணைலாம் வாங்கினதுக்கப்புறம் டோசேஜ் வந்து 200 mg morning and night எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த டோசேஜ் எடுத்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சதுக்கு இதுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு எஃபெக்ட்ஸ்னால என்னோட கேரக்டர், என்னோட பிஹேவியர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சது. எப்படி நான் வந்து டாப்பராக இருந்தேனோ போக போக அப்படியே ஸ்லோ டவுன் ஆகி ஸ்லோ டவுன் ஆகி வந்து பாஸ் ஆனால் போகிறோன்ற மாதிரி ஆயிடுச்சு. இதை பார்த்தோன்னே எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஃபேமிலி மெம்பர்ஸு கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பூஜாக்கு என்னாச்சு, அவள் சரியாயிடுவாளா அப்படின்னு. அப்போ தான் டிசிஷன் எடுத்தாரு, இந்த வந்து டேப்லெட் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு. டாக்டர் கிட்ட போய் கேட்டதுக்கு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க தான் செய்யும், உங்களோட பொண்ணு பொழைக்கணும்னா இந்த டேப்லெட்ஸ் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா வந்து ரொம்ப பிரேக் டவுன் ஆயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே சுவாமி பூஜை ரூமுக்கு போயிட்டு சுவாமி கிட்ட அழுதார். சுவாமி நீங்கள் தான் வந்து என்னோட பொண்ணை பார்த்துக்கணும், இது வந்து என்னோட பொண்ணு கிடையாது, ஆக்சுவலாக உங்களோட பொண்ணு சுவாமி, உங்களோட பொண்ணை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டு he took a decision, இனிமேல் டேப்லெட் ஸ்டாப் பண்ணிடணும் அப்படின்னு. டேப்லெட் ஸ்டாப் பண்ணால் இன்னொரு என்னன்னா சீஷர் வந்து வர இன்னும் வந்து இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி சொன்ன டாக்டர் சொன்ன மாதிரி என்னாச்சுன்னா இன்டென்சிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ 1 month once வர மாதிரி வீக்லி ஒன்ஸ் வர ஆரம்பிச்சிடுது. ஸோ அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது ஒரு வாட்டி எனக்கு தூக்கத்தில் வந்தது. தூக்கத்தில் சீஷர் வரும்போது சுவாமி வந்து கனவுல வந்தார். தூக்கத்தில் நான் வந்து படுத்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து சீஷர் வரது எனக்கு தெரியுது, வலிப்பு வரது எனக்கு தெரியுது. சுவாமி வந்து அழகாக வீல் சேரில் வந்தார். வந்துட்டு கனவுல வீல் சேரில் வந்துட்டு சுவாமி ஏமி பங்காரு அப்படின்னு வந்து சிரிச்சுட்டே கேட்டார். அப்படின்னா என்னாச்சு பங்காரு அப்படின்னு தமிழில். ஸோ நான் வந்து தெலுங்குல சொல்கிறேன், சுவாமி இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ரொம்ப ஆகுது, வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சுவாமி, அது வந்தால் என்னால் ஏந்து படிக்க கூட முடியல, நடந்து ஒழுங்காக கூட நடக்க முடியல, நீ தான் எதாவது பண்ணணும் அப்படின்னு நான் தெலுங்குல சொல்கிறேன். சுவாமி அதுக்கு சொல்கிறாரு, ஏமிலேது பங்காரு, ஒன்றும் இல்லை பங்காரு, ஒன்றும் இல்லை தங்கமே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து விபூதி மெட்டீரியலைஸ் பண்ணுறார் கனவுல. கனவுல விபூதி மெட்டீரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் சுவாமி எனக்கு அப்ளை பண்ணி விடுறார். எங்கெல்லாம் எனக்கு கை இழுக்குதோ கால் இழுக்குதோ எங்கே வீக்னஸ் இருக்கோ சுவாமி அப்படியே லைனாக இங்கேருந்து அப்படியே அப்ளை பண்ணிட்டு கால் வரைக்கும் பாதம் வரைக்கும் சுவாமி விபூதி அப்ளை பண்ணிட்டு, சுவாமி ஏమి లేదు బంగారు, నేనుండా, నేను చూసుకుంటా, ஒன்றும் இல்லை தங்கமே, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சுவாமி அஷூரன்ஸ் கொடுத்தாரு. அப்புறம் கனவுலேருந்து ஏஞ்சோன்னா நான் முழிப்பு வந்தோன்னே அம்மா அப்பா கிட்ட போய் ஓடி போய் சொன்னேன், இந்த மாதிரி சுவாமி வந்தாருமா, இந்த மாதிரி வந்துட்டு விபூதி மெட்டீரியலைஸ் பண்ணாரு அப்படின்னோன்னா அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம். சுவாமி கனவுல வந்திருக்கார் பூஜா, உனக்கு நீ வந்து கண்டிப்பாக உனக்கு க்யூர் ஆயிடும் பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி திருப்பி நெக்ஸ்ட் டைம் டாக்டர் விசிட் போனப்போ டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, இவளுக்கு ஸ்கேன் எடுக்கணும், ஏன்னா இன்டென்சிட்டி ரொம்ப ஜாஸ்தியானா இவளுக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னு. ஸ்கேன் எடுத்து பார்த்ததுலாம் தெரியுது it was completely normal and அப்நார்மலிட்டின்னு use பண்ண டேர்ம் யூஸ் பண்ண டாக்டர் வந்து ஷாக் ஆயிட்டார். இந்த மாதிரி எப்படி நான் இந்த மாதிரி என் லைஃப்லேயே நான் பார்த்ததில்ல, கண்டிப்பாக உங்களோட கடவுள் உங்கள் கூட இருக்காரு, உங்களோட guardian angel is guarding you அப்படின்னு சொன்னார். அந்த கார்டியன் ஏஞ்சல் வேற யாரும் இல்லை, நம்ம சுவாமி தான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சுவாமி வந்து removes all kinds of diseases and illness. எந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு கஷ்டம் இருந்தாலும் சுவாமி கண்டிப்பாக வந்து இது வந்து நிவர்த்தி பண்ணிடுவார். அதனால தான் ஓம் ஸ்ரீ சாய் சர்வ ரோக நிவாரிணே நமக. என்னோட சாய் SAI Sai ashtotram and I. Jai Sairam.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் ஜிபி சாய் மகாலட்சுமி. நான் பட்டாபிராம் சமிதி, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். பை ப்ரொஃபஷன் நான் வந்து டீம் லீடாக இருக்கேன். கிளினிக்கல் டொமைன் கம்பெனியில் ஐடி ஃபர்மில் இருக்கேன். ஸோ இந்த அஷ்டோத்ரம் சீரீஸில் என்னோடய ஃபேவரட் அஷ்டோத்ரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ சாய் சர்வ மத சம்மதாய நமக. வேர்ட் பை வேர்ட் மீனிங் பார்த்தோம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ சாய் அப்படின்றது நம்ம சுவாமியை குறிக்கிறோம். சர்வ அப்படின்னா எல்லாம் அப்படின்னு அர்த்தம். மத அப்படின்றது எல்லா ரிலீஜியன்ஸ் அப்படின்றது. சம்மதாய அப்படின்னா அக்செப்டன்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ சர்வ மத சம்மதாய நமக அப்படின்னா எல்லா ரிலீஜியனும் அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். Which is salutations to Swami who accepts all religions as same அப்படின்னு. நம்ம ஆர்கனைசேஷனில் சமிதி லெவல்லேருந்து யூனிவர்சிட்டி லெவல் வரைக்கும் எங்கேயுமே வந்து கேஸ்ட், க்ரீட், ரிலீஜியன் எதுவுமே பார்க்காம எல்லாரும் வந்து எல்லா எல்லா இடத்துலையும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்றது வந்து சுவாமியை வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிள் பண்ணி காமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நான் என்னோடய பாலவிகாஸ் அனுபவத்துக்கு போனோம் அப்படின்னா, when I was doing my early stages of Balavikas, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லக்கு சேவை அதெல்லாம் வந்து பண்ணோம். அப்போ பல்லக்கு சேவை பண்ணும்போது one of the placard was Swami's அந்த எம்ப்ளம். ஸோ கலர் கலராக அழகாக அட்ராக்டிவாக இருக்கும்போது என்னோடய குரு கிட்ட வந்து நான் கேட்டேன், இந்த வந்து கலர் கலராக இருக்கே, இதுக்கு என்ன அர்த்தம், என்ன மீன் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ என்னோடய குரு வந்து சொன்னாங்க, இது வந்து ஒரு ஒரு சிம்பிளும் ஒரு ஒரு ரிலீஜியனை வந்து குறிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஏர்லி ஸ்டேஜஸில் வந்து எனக்கு அதை பற்றி பெருசாக புரியலை அண்ட் புரிஞ்சிக்கவும் முடியல. So when I was completing my 9 years of Balavikas course, அப்போ வந்து நான் அதை வந்து சுவாமி என்ன சொல்ல வராரு அப்படின்றது வந்து நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். சுவாமி என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, though the religions are different, Swami கடவுளோட அன்பு வந்து எல்லாருக்கும் வந்து ஒன்று தான் அப்படின்றது வந்து சுவாமி அழகாக வந்து நம்ம எம்ப்ளம் வச்சு நம்மளுக்கு காட்டுறாங்க. ஸோ மூவிங் ஃபார்வர்ட் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்கனைசேஷனில் ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டரில் வந்து tailoring, Python and Tally courses இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து எனக்கு ஒரு experience இருக்குது. ஸோ இந்த டேலி கம்ப்ளீட் பண்ண ஒரு இஸ்லாமிய பெண் வந்து she was after completing also she was continuing with seva activities இந்த நியர்பை சமிதி. ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப என்ன என்ன அப்படி அவங்கள அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ நான் போய் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நானும் வந்து உங்கள் சிமிலர் ஏஜ்க்கான யூத் தான். இந்த யூத் ஆக்டிவிட்டீஸ் வந்து நீங்கள் வீக்கெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுறது, வீக் டேஸ் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறீங்க, திருப்பி வீக்கெண்ட்ஸ் கூட வந்து உங்களோட டைமை ஒதுக்கி இந்த சேவா ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறது நானும் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன். ஸோ பட் நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சேவா ஒன்றும் பண்ணல. பட் 5 மினிட்ஸ் தான் சும்மா இங்கே இருக்கிற பொருளை அங்கே மாற்றி கொடுத்தேன், அவ்வளோதான் கொடுத்தேன். பட் ஆனால் அந்த ஒரு 5 மினிட்ஸ்க்கான டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணது வந்து எனக்கு மன நிம்மதியை வந்து தந்துச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அண்ட் நான் கண்டினியூஸாக இந்த சேவா ஆக்டிவிட்டியை பண்ண பண்ண எனக்குள்ளே நான் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், எனக்குள்ளே ஒரு ஒழுக்கத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆர்கனைசேஷனில் சுவாமியோட கோட்பாடுகளெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம நடந்துக்கிற விதம் வந்து இன்னொருத்தவங்களை இன்ஸ்பயர் பண்ணுது அப்படின்றது இது ஒரு பெரிய விஷயமா நான் வந்து பார்க்குறேன். பர்த்தி சேவை அப்படின்னு நம்ம பண்ணும்போது அங்கேயும் வந்து I have seen all religions people coming and doing seva. So இது வந்து ஒரு காமன் பிளாட்ஃபார்ம் மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ எல்லா மத மக்களையும் வந்து ஒரே இடத்துல பார்க்குறது it is a great thing அப்படின்னு நான் நினைக்கிறேன். Coming to Parthi, as I said, Puttaparthi யில் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் திங் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து எல்லா ரிலீஜியன் செலிப்ரேஷன்ஸும் வந்து நம்ம பார்க்கலாம். மற்ற எங்கேயும் நான் பார்த்ததில்ல. பட் இந்த ஒரு எல்லா ரிலீஜியனுக்கான செலிப்ரேஷன் இங்கே பார்க்குறது வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு ரிலீஜியன்லேயும் அவங்களோட டிவோஷன் டுவர்ட்ஸ் காட் அது எப்படி இருக்குது, என்ன எப்படியெல்லாம் வந்து அவங்க காடை வந்து லவ்வபிளாக காட்டுறாங்க, எப்படி அவங்க லவ்வை வந்து சுவாமிக்கு காட்டுறாங்க, அவங்களோட கடவுளுக்கு எப்படி காட்டுறாங்க அப்படின்றது தெரிய வருது. இஃப் நான் வந்து ஆர்கனைசேஷன் ஃபோல்டுக்குள்ளே இல்லாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரியறதுக்கு வந்து வாய்ப்பு இருந்திருக்காது. நானும் வந்து இவ்வளோ வெல்கமிங்காக இருந்திருப்பேனா அப்படின்றது எனக்கு தெரியலை. So coming to the take off or take away அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுவாமி வந்து சொல்கிறாரு இல்லையா, ஸோ நீ எந்த மதமாக இருந்தாலும் நீ அந்த மதத்தில் வந்து சிறப்பாயிரு அப்படின்றது வந்து சுவாமி சொல்கிறார். If you are a Christian, be a better Christian. If you are a Hindu, be a better Hindu அப்படின்றது வந்து சுவாமி சொல்கிறார். ஸோ அந்த ஒரு விஷயமும், அதுக்கப்புறம் நம்ம சுவாமி சொல்கிற செகண்ட் கோட் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, fatherhood of God and brotherhood of man அப்படின்னு சொல்கிறாரு. கடவுள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒன்று தான், நம்ம எல்லாருமே வந்து கடவுளோட குழந்தைங்க அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயமா நான் வந்து பார்க்குறேன். ஓம் ஸ்ரீ சாயி சர்வ மத சம்மதாய நமக. என் Sai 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 Ashtotram and I. Jai Sairam.